என்னது பாத்ரூம்ல இருந்து அழுவ சவுண்ட் வருது? யாரு அழுத மாதிரி எல்லாம் சவுண்ட் வந்துட்டு இருக்குது? சமியோ? லட்டி சமி, சமி, லட்டி கதவை தொற. லட்டி சமி. இவ எப்படி வந்தா? இவ எதுக்கு இப்ப வாரா? லட்டி ஏன் முக்குலவே இருந்து என்ன செய்யா? அழுதுட்டா இருக்கா? லட்டி ஏன் அழுகா? பாட்டியா. லட்டி முதல்ல வெளியே வாட்டி, என்னன்னு பேசுவோம், வா வெளியே. லட்டி எதுக்கு இப்படி இருந்து அழுதுட்டு இருக்கா? என்ன அழுவ அழுகாட்டியா? என்ன நடந்துச்சு இப்படி அழுதுக்கு? லட்டி சொல்லிட்டாளே, சிறையா இருக்கு எனக்கு. என்னன்னு சொல்லிட்டாளாம் டி, எதுக்கு இப்ப அழுகா? அழ அளவுக்கு இப்ப என்ன நடந்துச்சு சொல்லு முதல்ல. நான் சொல்லுவேன், நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. சொல்ல மாட்டேன் சொல்ல, அப்பதான் நான் சொல்லுவேன். சொல்ல மாட்டேன் தாயே, நான் யார்கிட்டயும் சொல்லல, சொல்லு. சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சொல்ல மாட்டேன், நான் அப்பதான் நான் சொல்லுவேன். சத்தியமா சொல்ல மாட்டேன், சொல்லு இப்போ. உன்னை நான் நம்ப மாட்டேன், போட்டியா தரடி போய் சத்தியம் பண்ணுவா. லட்டி யாராவது பொய் சத்தியம் பண்ணுவாவளா? சத்தியம் பண்ணிட்டு யாராவது சொல்லத சொல்லுவாவளாட்டி? சொல்லட்டி நீ. லட்டி நேத்து ராத்திரி நம்ம விளையாடிட்டு இருந்தோம்ல, அப்போ அந்த பக்கத்து வீட்டுல உள்ள சின்ன பிள்ளை கீழே விழுந்துச்சுலாட்டி, அந்த பிள்ளை கை உடைஞ்சிட்டுலாட்டி. ஆமா, இன்னைக்கு கையில கெட்டெல்லாம் போட்டுட்டு வந்திருக்காவ. ஆமா, கை உடைஞ்சிட்டு அந்த பிள்ளை கீழே தானே விழுந்துச்சு. அதுக்கு எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்கா? நீயா தள்ளி விட்டா? பிறகு நீ தள்ளி விட்ட மாதிரி அழுதுட்டு இருக்கா? லட்டி எதுக்கு இப்படி சும்மா சும்மா அழுதுட்டே இருக்கா? விளையாடும் போது விழுந்துட்டு அதுக்கு என்ன செய்ய முடியும்? சின்ன பிள்ளைலாம், அதனால கை பலம் இல்லாம இதாயிருக்கும். அதுக்கு எதுக்கிட்டு நீ அழுதுட்டு இருக்கா? உளுந்த உடனே அழுதா கூட சரி, பிள்ளை கீழே விழுந்துட்டு அதனால அழுகான்னு சொல்லலாம். நீ ஆத்து ராத்திரி விழுந்ததுக்கு இப்ப இருந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காட்டி போட்டி அந்த அது அந்த பிள்ளை கீழே ஒண்ணும் உழல. என்ன கீழே உழலையா? அப்புறம் வேற என்னட்டி ஆச்சு? அது ராத்திரி விளையாடும் போது நான் அந்த பிள்ளைய சக்காப்புல தூக்குறேன் டி. அப்ப தூக்கும் போது தான் டி கை உடைஞ்சிட்டு. ஏட்டி உனக்கு அறிவு இருக்கா? சின்ன பிள்ளைக்கு கையை மட்டும் பிடிச்சு இழுத்தா அது உடையும்னு உனக்கு தெரியாதா? அது எப்படி அந்த பிள்ளைக்கு பலம் இருக்கும்?
அதான் டி, தெரியாம பண்ணிட்டேன் டி. அது ஒண்ணும் செய்யாதுன்னு நினைச்சு பண்ணுனேன். பார்த்தா கை உடைஞ்சிட்டு டி. நான் இவ்வளவு தூரத்துக்கு ஆகும்னு நினைக்கல டி. அதனால தான் நேத்து அவ கீழே விழுந்துட்டா அப்படின்னு போய் சொன்னேன் டி. அந்த அக்காவும் சரின்னு விட்டுட்டாங்க. நீ சக்காப்பழம் தூக்குனதுல தான் பிள்ளை கை உடைஞ்சிட்டுன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான். அந்த அக்கா என்ன பண்ணுவான்னு தெரியுமா? அதான் டி எனக்கு பயமா இருக்குட்டி. நீ யார்கிட்டயும் சொல்லாத டி. கீழே விழுந்தது விழுந்ததாவே இருக்கட்டும் டி. பாவம் அந்த சின்ன பிள்ளை எப்படி வலிச்சிருக்கும், லூசு. அதுக்கு தான் டி எனக்கு பயமா இருந்துட்டு, அதனால தான் டி அழுதுட்டு இருக்கேன். லூசு, அதுக்கு அழுகா? அந்த பிள்ளைக்கு கை உடஞ்சுதான் இருந்தான். ஆனா அது சரியாயிட்டான். பிஞ்சு கையினால டாக்டர் வந்து கையை வச்சே முறுக்கி அட்ஜஸ்ட் பண்ணிட்டாராம். அது சரி ஆயிட்டான். ஆனாலும் சும்மா ஒரு வேளை வீக்கம் ஏதாவது இருந்தா வத்தம் அப்படின்னு சொல்லி தான் சும்மா ஒரு கெட்டு போட்டு கொடுத்துருக்காராம். சரியா? வேற ஒன்றும் இல்லை, சரியாயிட்டு. அப்படியா? சரியாயிட்டா? அம்மா, நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா டி. சரியாயிட்டு. அதுக்கு லூஸ் மாதிரி போய் உளறிட்டு இருக்காத. நான் சக்காம்பழம் தூக்குனதுல தான் உடஞ்சிட்டு, அதனால தான் கை உடஞ்சிட்டு, அப்படி இப்படின்ட்டு போய் நீட்டண்டாம். சரியா? கீழே விழுந்ததுனாலன்னு சொல்லியாச்சுல்ல, இனி அப்படியே இருந்துட்டு போட்டு. இனி நீ போய் சொன்னியனாக்கி அதுக்கு பிறவைக்கு வேற ஏதாவது ஆச்சுனாலும் நம்ம தான் பண்ணணும்னு வரோம். சரி டி, நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணியிருக்கா, அம்மாட்ட கூட சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, உன் ஃப்ரெண்டு பிள்ளைகள்ட்டையும் சொல்லக்கூடாது. சத்தியம் பொய் சத்தியம் பண்ண என்ன ஆகும் தெரியும்ல? நான் பொய் சத்தியம் தான் பண்ணினேன். என்னது, பொய் சத்தியமா?